ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் 10th மேக்ஸில் இருக்கக்கூடிய முக்கோணவியல்ங்கிற சாப்டரில் இருக்கக்கூடிய வெரி வெரி இம்பார்ட்டன்ட் 5 மார்க் சம் தான் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த சாப்டர்லேயே ஒரு 14 சம் தான் ரொம்ப முக்கியமான சம்மு 5 மார்க் சம்மில். அதில் வந்து 12 சம்ஸ்க்குரிய வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். இது 13ஆவது சம்மு. இது பார்த்திங்கன்னா பயிற்சி 6.4 ஃபஸ்ட்டு சம்மாக இருக்கும். இது இதுவரைக்கும் பப்ளிக் எக்ஸாமில் கேட்டதில்லை, ஆனால் இது ரொம்ப முக்கியமான சம்மு, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 13 மீட்டர் உயரமுள்ள ஒரு மரத்தின் உச்சியிலிருந்து மற்றொரு மரத்தின் உச்சி மற்றும் அடியின் ஏற்ற கோணம் மற்றும் இறக்க கோணம் முறையே 45 டிகிரி மற்றும் 30 டிகிரி எனில் இரண்டாவது மரத்தின் உயரத்தை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த உயரங்களும் தொலைவுங்கிற டாப்பிக்கில் எந்த சம் வந்ததுனாலும் கொஷினை முதல்ல நல்லா ரீட் பண்ணி நீட்டாக ஒரு படம் வரைஞ்சிட்டிங்கன்னா, கரெக்டாக வரைஞ்சிட்டிங்கனாவே சம் பாதி போட்ட மாதிரி தான். இதில் பாருங்களேன், ஏற்ற கோணமும் வந்திருக்கு, இறக்க கோணமும் வந்திருக்கு. ஸோ ரெண்டு மரம் இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க. ரெண்டு மரத்தில் ஒரு மரம் ஷார்ட்டாக இருக்குது, இன்னொரு மரம் ஹைட்டாக இருக்கிறதுனால தான் ஏற்ற கோணமும் வருது, இறக்க கோணமும் வருது. ஸோ எந்த மரம் முதல்ல ஷார்ட்டாக இருக்கும், எந்த மரம் வந்து ஹைட்டாக இருக்குன்னு பார்க்கணும். கொடுத்துருக்கிற மரத்தை நம்ம முதல் மரமாக வச்சுக்கிறோம், இரண்டாவது மரத்தோட உயரத்தை தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ 13 மீட்டர் உயரம் உள்ள ஒரு மரங்கிறது ஃபஸ்ட்டு மரம். அதனுடைய உச்சியிலிருந்து மற்றொரு மரத்தோட உச்சியையும் பார்க்குறாங்க, அடியையும் பார்க்குறாங்க. உச்சியை பார்க்கறதுக்கு ஏற்ற கோணம் வருது, அடியை பார்க்கறதுக்கு இறக்க கோணம் வருது. அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ரெண்டாவது மரம் ஃபஸ்ட்டு மரத்தை விட எப்படி தான் இருக்கும்னா ஹைட் அதிகமாக தான் இருக்கும். ஸோ கீழே தரைப்பகுதிக்காக ஒரு கிடைமட்ட கோடு வரைஞ்சிட்டு இங்கே முதல் மரம் வரைஞ்சிக்கலாம். முதல் மரம் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாகவும் ரெண்டாவது மரம் கொஞ்சம் கேப் தள்ளி வரைஞ்சிக்கலாம். இது வந்து இதை விட உயரமாகவும் இருக்குதுன்னு அர்த்தம். இதில் ஏபிங்கிறது முதல் மரத்தை குறிக்குது, சிடிங்கிறது இரண்டாவது மரத்தை குறிக்குதுன்னு வச்சுக்கலாம். இந்த முதல் மரத்தோட உயரம் எவ்வளோன்னா 13 மீட்டர். இந்த முதல் மரத்தினுடைய உச்சியில இருந்து தான் பார்க்குறோம், ரெண்டுமே இங்கிருந்து தான் பார்க்குறோம். இரண்டாவது மரத்தோட உச்சியையும் பார்க்குறோம், இரண்டாவது மரத்தோட அடியையும் பார்க்குறோம். ஸோ இங்கிருந்து தான் பார்க்குறோம் அப்படிங்கிறதுனால முதல்ல இங்கிருந்து ஒரு கிடைமட்ட பார்வை கோடு வரைஞ்சிக்கணும். அப்போ தான் நம்மளால் கோணம் குறிக்க முடியும். ஸோ கிடைமட்ட பார்வை கோடு வரைஞ்சிக்கணும். அது போய் இங்கே சந்திக்கக்கூடிய இடத்த ஈன்னு குறிச்சிக்கலாம். இப்போ இங்கிருந்து இரண்டாவது மரத்தோட உச்சியை மேல் நோக்கி பார்க்குறோம் இல்லையா, அப்போ இந்த கிடைமட்ட பார்வை கோட்டுக்கும் இந்த மேல் நோக்கி பார்க்கக்கூடிய பார்வை கோடுக்கும் இடைப்பட்ட கோணம் தான் ஏற்ற கோணம். அது எவ்வளோ டிகிரி அப்படின்னா வந்து 45 டிகிரி ஏற்ற கோணம் கொடுத்துருக்காங்க. இறக்க கோணம் தான் 30 டிகிரி. அப்போது அதே இடத்துல இருந்து இரண்டாவது மரத்தோட அடி இருக்குது பார்த்தீங்களா, அடினா என்ன, அடிப்பகுதி. அந்த அடிப்பகுதியை கீழ் நோக்கி பார்க்குறோம். இங்கே கிடைமட்ட பார்வைக்கோடு, இது கீழ் நோக்கி பார்க்கக்கூடிய பார்வைக்கோடு. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் இதுதான் வந்து இவருடைய இங்கே கோணம் குறிக்கவே கூடாது எப்பவுமே. இந்த கிடைமட்ட கோட்டுக்கும் கீழ் நோக்கி பார்க்கக்கூடிய பார்வை கோட்டுக்கும் இடைப்பட்ட கோணம் தான் 30 டிகிரி. அந்த 30 டிகிரியை இங்கேயும் குறிச்சிக்கணும். இது ரெண்டும் எப்படி 30 டிகிரி 30 டிகிரி வருதுன்னா, இந்த கிடைமட்ட பார்வை கோடும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த தரைப்பகுதியும் வந்து ஒன்றுக்கு ஒன்று இணையாக இருக்கும். இது ஒரு குறுக்கு வெட்டி மாதிரி அமையுது. ஸோ இது ரெண்டும் ஒன்று விட்ட கோணங்கள் ஆயிரும். இரு இணைகோடுகளை ஒரு குறுக்கு வெட்டி வெட்டும்போது ஏற்படக்கூடிய ஒன்று விட்ட கோணங்கள் சமமாக இருக்கிறதுனால இது 30 டிகிரினா இதுவும் 30 டிகிரியாக தான் இருக்கும். இது ஒரு செங்கோண முக்கோணம், இது ஒரு செங்கோண முக்கோணம். இதில் பிடிங்கிற இதில் வரக்கூடிய பக்கமும் இந்த முக்கோணத்தில் வரக்கூடிய ஏஇங்கிற பக்கமும் சமமாக தான் இருக்கும். ஏன்னா இது ரெண்டு செங்குத்தான கோடு இல்லையா? ஸோ இடைப்பட்ட அளவுகள் வந்து எப்பவுமே சமமாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எந்த செங்கோண முக்கோணம் எடுத்துக்கலாம், அதுக்கு முன்னாடி முதல்ல எது எது எதை எதை குறிக்குதுன்னு எழுதிக்கலாம். ஏபிங்கிறது எதை குறிக்குதுன்னா முதல் மரத்தை குறிக்குது. ஏபிங்கிறது முதல் மரம், சிடிங்கிறது இரண்டாவது மரம். இதில் நம்ம சிடி தான் கண்டுபிடிக்க, சரி, சிடி அதாவது இரண்டாவது மரத்தினுடைய உயரம் தானே கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த டோட்டல் லென்த் இந்த சிடி இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம என்னென்னு வச்சுக்கலாம்னா ஹெச்னு வச்சுக்கலாம். ஹெச் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது ஏபி 13 மீட்டர்னா இடி எவ்வளவாக இருக்குன்னா 13 மீட்டர் தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த டோட்டல் லென்த்து ஹெச் இது 13னா இது எவ்வளவா இருக்கும்? இந்த டோட்டல்லேருந்து இந்த 13 கழிச்சா இது கிடச்சிரும். அப்போது இந்த அளவு வேணும்னா எதுலேருந்து எதை கழிக்கணும்? ஹெச்லேருந்து 13 கழிக்கணும். அப்போ சிஇ எதுக்கு சமம்னா ஹெச் மைனஸ் 13க்கு சமம். ஸோ இதையும் குறித்து வச்சிட்டிங்கன்னா சம் போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எந்த செங்கோண முக்கோணம் எடுத்துக்கலாம்னா ஏபிடி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த முக்கோணத்தில் இங்கே தான் தீட்டா குறிச்சிருக்கிறோம். எதிர்பக்கம் தெரியும், அடுத்துள்ள பக்கம் கண்டுபிடிக்கணும். ஸோ எதிர்பக்கத்தையும் அடுத்துள்ள பக்கத்தையும் வச்சு வரக்கூடிய தீட்டா டேன் தீட்டா தான். ஸோ டேன் தீட்டாக்கு பதிலாக 30 degree. Tan 30 degree equal to எதிர்பக்கம் AB by அடுத்துள்ள பக்கம் பிடி. டேன் 30 டிகிரியோட மதிப்பு 1/√3 ஈக்குவல் டு ஏபியோட அளவு 13 பை பிடின்னு எடுத்துக்கங்க. குறுக்கு பெருக்கல் பெருக்குனீங்கன்னா 1 into BD BD equal to 13 √3ன்னு வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு முக்கோணத்தின வேலை முடிஞ்சது. இப்போ செகண்ட் முக்கோணம் எடுத்துக்கலாம். எதை எடுத்துக்க போகிறோன்னா ஏஇசி எடுத்துக்க போகிறோம். என்ன தீட்டா எடுக்க போகிறோம்? அதுலேயும் எதிர்பக்கம் தான் கண்டுபிடிக்கணும். அடுத்துள்ள பக்கம் இங்கே பிடி வந்து 13 √3னா ஏஇயோட அளவும் என்னவாக தான் இருக்கும்னா 13 √3. சரிங்களா? தேர்ஃபோர் ஏஇ ஈக்குவல் டு 13 √3ன்னு எழுதிக்கலாம். இப்போ செங்கோண முக்கோணம் ஏஇசியில் எதிர்பக்கம் கண்டுபிடிக்கணும். அடுத்துள்ள பக்கம் வந்து நம்மளுக்கு தெரியும். அதனால எதிர்பக்கத்தையும் அடுத்துள்ள பக்கத்தையும் வச்சு வரக்கூடிய தீட்டா என்ன தீட்டா தான்? டேன். தீட்டாக்கு பதிலாக எவ்வளோ டிகிரி இருக்குன்னா 45 degree. So tan 45 degree equal to எதிர்பக்கம் CE by அடுத்துள்ள பக்கம் ஏஇ. டேன் 45 டிகிரியோட மதிப்பு 1, சிஇயோட மதிப்பு ஹெச் மைனஸ் 13 பை ஏஇயோட மதிப்பு எவ்வளோ? 13 √3. இப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்கிக்கிங்க. 1 into 13 √3 13 √3 equal to H minus 13ன்னு வந்திருக்கு. இப்போ இதை இங்கே சென்டர் பண்ணி எழுதிக்கலாம். எது எதுக்கு சமம்? ஹெச் மைனஸ் 13 ஈக்குவல் டு 13 √3க்கு சமம். நம்மளுக்கு ஹெச் தான் வேணும். ஸோ மைனஸ் 13 அந்த சைடு கொண்டு போயிருங்க, ப்ளஸ் 13 ஆயிரும். இந்த ரெண்டை கூட்டி 26 √3ன்னு எழுதக்கூடாது. இதில் √3 இருக்குது, இதில் √3 இல்லை. ஸோ அப்படியே கூட்ட முடியாது. ரெண்டுலேயும் 13 காமனாக இருக்கிறதுனால 13 வெளியில் எடுத்துட்டோம்னா இதில் இருக்கிறது மீதி இருக்கிறது ரூட் 3. இதில் 13 வெளியில் எடுத்துருக்குறோன்னா 13 13ஆல் வகுத்துக்கணும். ஸோ 13 13ஆல் வகுத்தீங்கன்னா 1. ஸோ ஈக்குவல் டு 13 இன்ட்டு root 3ஓட மதிப்பு 1.732 ப்ளஸ் 1. இந்த ஹோல் பார்ட்டோட தான் இந்த ஹோல், இது வந்து ஹோல் நம்பர் மட்டும்தான் இருக்குது. இதில் டெசிமல் பார்ட் இருக்குது. ஸோ இந்த ஹோல் நம்பரை ஹோல் பார்ட்டோட தான் ஆட் பண்ணணும். ஸோ ஈக்குவல் டு 13 இன்ட்டு 1 ஒன்னோட ஆட் பண்ணிங்கன்னா 2.732ன்னு வரும். சரிங்களா? ஸோ இப்போ இது ரெண்டையும் பெருக்குங்க. இப்போ ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா இந்த ஆன்சர் வருது. இதில் பாயிண்ட்டுக்கு அப்புறம் 3 டிஜிட்ஸ் இருக்கிறதுனால பின்னாடி இருந்து 3 டிஜிட்ஸ் பாயிண்ட்டு தள்ளி பாயிண்ட் வச்சுக்கலாம். இதில் பாயிண்ட்டுக்கு அப்புறம் 3 டிஜிட்ஸ் இருக்குது, நமக்கு 2 டிஜிட்ஸ் போதும். ஸோ தேர்ட் டிஜிட் மோர் தேன் 5ஆக இருக்கிறதுனால இதை வந்து ஒரு ரவுண்ட் பண்ணி 1 2ன்னு மாற்றிக்கலாம். ஸோ என்னென்னு வந்துடும் அப்படின்னா 35.52ன்னு வந்துடும். இதுதான் எதை குறிக்குது அப்படின்னா இரண்டாவது மரத்தோட உயரத்தை குறிக்குது. தேர்ஃபோர் இரண்டாவது மரத்தின் உயரம் ஈக்குவல் டு 35.52 மீட்டர். இதுதான் இதோட ஆன்சர். Thank you students.